சர்ச்சைக்குரிய தீவிரவாதம் தொடர்பான பதிவிற்காக இரு ஆடவர்களை போலீசார் கைது செய்தனர் என புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குனர் டத்தோ எம் குமார் தெரிவித்தார். எக்ஸ் தளம் உட்பட சமூக ஊடகங்களில் சர்ச்சையை தூண்டிய பதிவுகள் தொடர்பாக அவர்கள் கைது செய்யப்பட்டனர் என்றும் அவ்விருவரும் 37, 43 வயது மதிக்கத்தக்கவர்கள் என அவர் குறிப்பிட்டார். முதல் சம்பவம் மலேசிய தீவிரவாதிகளால் கைப்பற்றப்பட்டதாகவும் நாட்டில் ஒரு புரட்சி ஏற்படும் என்றும் பதிவிட்ட எக்ஸ் பயனர் சோங் கா ஜி தொடர்பானது ஆகும். இரண்டாவது சம்பவம் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் வீட்டின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் குறித்த கருத்துக்களை பற்றி ஜூலை மாதம் பதிவிட்ட ஃபேக்டோரியல் என்ற பயனர் தொடர்பானது. சிரியாவின் டமாஸ்கஸில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலை பிரதமர் விமர்சித்ததற்கு பதிலளிக்கும் விதமாக இது எழுதப்பட்டது. முதல் வழக்கின் சந்தேக நபர் நாளை வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் மற்றொரு சந்தேக நபர் ஆகஸ்ட் 28 வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக டத்தோ குமார் மேலும் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.